பக்தி மூன்று வகைப்படும். ஈஸ்வரனுக்கு நேராக செய்யும் பக்தி ஈஸ்வர பக்தி, அடியார்களுக்கு செய்யும் பக்தி அடியார் பக்தி, ஆச்சாரியரிடம் செய்யும் பக்தி குரு பக்தி. சுருக்கமாக சொன்னால் சிவபக்தி, ஐங்கம பக்தி, gurubhakthi என்று சொல்லுவார்கள். இந்த மூன்றிலே மிக சிறந்தது gurubhakthi. என்ன காரணம் என்று சொல்லப் போகிறேன். ஆண்டவன் கருணையாண்டும் நீக்கமர நிறைந்திருக்கிறது. இந்த இடத்தில்தான் இறைவனுடைய கருணை இருக்கிறது. இவ்விடத்தில் இறைவனுடைய கருணை இல்லை என்று சொல்ல முடியாதபடி எங்கும் பரந்தும் விரிந்தும் இருக்கிறது. அந்த கருணையை பெற வேண்டுமானால் ஆச்சாரியார் மூலமாகத்தான் சுலபமாக பெற முடியும். ஒரு சிறிய உதாரணம் சொல்கிறேன். நூத்தி இருபது டிகிரி வெயில், சுடும் வெயில். அங்கு இந்த வேஷ்டியை வைத்தால் சுடுமே தவிர எரிந்து வெந்து போகாது. சூரியகாந்த கண்ணாடி என்று ஒன்று உண்டு. அந்த சூரியகாந்த கண்ணாடியை வெயிலில் வைத்து அதன் கீழ் வருகிற மற்றொரு வெயிலில் வேஷ்டியை வைத்தால் தீ திக்கென்று பிடித்து கொள்ளும். இந்த வெயிலுக்கு வேஷ்டியை கொளுத்துகின்ற ஆற்றல் கிடையாது. ஆனால் சூரியகாந்த கண்ணாடிக்கு கீழ்வரும் வெயிலில் வேஷ்டியை தகனம் பண்ணி விடுகிறது. என்ன காரணம்? ஐம்பதாயிரம் கிரணங்களை தன்பால் ஈர்த்து அனுப்புகிறது சூரியகாந்த கண்ணாடி. நேராக வரும் வெயில் மாதிரி இறைவனை குறித்து செய்யும் பக்தி. சூரியகாந்த கண்ணாடியின் கீழ் வருகின்ற வெயில் மாதிரி gurubhakthi. குருநாதர் பல வருடங்கள் தவம் செய்து அந்த திருவருளை சேர்த்து வைக்கிறார். அதனை தன் சீடனுக்கு பாய்ச்சி விடுகிறார். ஆகையினால்தான் சிவபக்தியை காட்டிலும் குரு பக்தியே சிறந்தது என்று பெரியவர்கள் சொல்லுகிறார்கள். அருணகிரிநாதர் மிகவும் பெரியவர். அவர் ஐம்பத்தோரு அனுபூதி பாடல்களை பாடினார். மந்திர சாஸ்திரமாக ஐம்பத்தோரு ஆசாரங்களும் ஐம்பத்தோரு அனுபூதி பாடல்களையும் பாடினார். அதில் கடைசி பாட்டு உங்களுக்கு எல்லாம் தெரியும். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று சொல்லுகிறார். ஆண்டவனை குருவாக வந்து அருள செய் என்று சொல்லுகிறார். மாணிக்க வாசகருக்கு எம்பெருமான் குருநாதராக வந்தார் குருந்த மர நிழலில் திருப்பெருந்துறையில். ஆகவே இறைவன் பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு குருநாதனாக தான் வருகிறார். மற்றொன்று, ஆச்சரியனும் நம்மை போலத்தான் உண்டு உடுத்து இருப்பார். அவரை நம்மை போல நினைக்க கூடாது. எண்பத்து நான்கு நூறாயிரம் யோனி பேதங்களிலே தோன்றிய எல்லா பிராணிகளும் உண்டு. வெளியே வந்தால் மலம் என்று பெயர். ஒரு பிராணி மட்டும் உண்டு கழித்தது மலம் என்று பெயரில்லை. அது புனிதமானது. எது? பசுவின் சாணம். பூசை வீட்டிலே அதை கொண்டு முழுகுகின்றோம். சுவாமிக்கும் பஞ்சகாவியமாக அபிஷேகம் பண்ணுகிறோம். இதோ இந்த திருநீறு பசுவின் மலத்தாலானது. குழந்தைகள் வெளிக்கு போனால் பசும் சாணம் போட்டுதான் முழுகுகின்றோம். ஆகையினாலே பிற மலங்களை போக்குவதற்காக அமைந்தது பசுவின் மலம். குருதா குருநாதனுடைய உடம்பு பசுவின் மலம் போலே. நம்முடைய கருமேனியை சுத்திகரிக்க வந்தது குருநாதரின் திருமேனி. ஆகவே நம்மை போலத்தானே அவரும் இருக்கிறார் என்று எண்ணிவிடக் கூடாது.
தெய்வத்தினிடத்து செய்த பாவம் ஆச்சாரியனிடத்து தீரும். ஆச்சாரியனிடத்து செய்த பாவம் எங்கும் தீராது. அதற்கு முடிவே கிடையாது. ஆகவே சிவபக்தியை காட்டிலும் குரு பக்தியே உயர்ந்தது. அதற்கு ஒரு சிறிய உதாரணம் சொல்கிறேன். ஆச்சாரியன் ஞானத்தின் சொரூபம். ஞானம் எங்கேயாவது கடையிலே விற்குமா? என்னோடு நூறு பேர் யாத்திரைக்கு வந்திருக்கிறார்கள். எங்கு போனாலும் சாமான் வாங்குவதுதான் வேலை. கம்பளி, அது இது, பெட்டி, படுக்கை, கூடை, ரயிலில் இடமே கிடையாது. இதை வேடிக்கையாக சொல்லவில்லை. தங்கத்தை விலைக்கு வாங்கலாம், வைரத்தை விலைக்கு வாங்கலாம், துணிகள் வாங்கலாம், நிலம் வாங்கலாம், பங்களா வாங்கலாம், கார் கூட வாங்கலாம். ஞானத்தை எங்கேயாவது விலைக்கு வாங்க முடியுமா? ஞானம் ஷாப் என்று ஒன்று இருக்கிறதா? ஐந்து கண்டத்திலே எங்கேயாவது ஞானம் விற்கிறதா? அந்த ஞானத்தை கொடுப்பவர் குருநாதர். துன்பத்திற்கு காரணம் எது? அஞ்ஞானம். இன்பத்திற்கு காரணம் எது? ஞானம். சுருக்கமாக சொல்கிறேன். அஞ்ஞானம் இருக்க இருக்க துன்பம் இருக்கும். இத்துன்பம் நீங்க என்ன செய்ய வேண்டும்? அஞ்ஞானத்தை போக்க வேண்டும். அஞ்ஞானம் தமஸ், இருளது. ஞானம் ஒளி, ஞான பிரகாசம் அது. ஞான ஒளி என்று சொல்லுவார்கள். ஒளி என்ன செய்யும்? மகிழ்ச்சியை கொடுக்கும். இரண்டாவது திரைப்பட காட்சியை பார்த்துவிட்டு வீட்டுக்கு வந்தார். மின்விளக்கு வீட்டிலே எரிகிறது. ஆனால் வெளியிலே மின்விளக்கு அணைந்து விட்டது. உடனே வீட்டிலும் மின் விளக்கு அணைந்து விட்டது. தீப்பெட்டி இருக்கும் இடம் தெரியவில்லை. என்ன செய்வது? அப்படியே இருக்க வேண்டியதுதான். மனைவியை பார்த்தார். ஜானகி, தீப்பெட்டி எங்கே? நான் பார்க்கவில்லை. அப்பொழுது ஒரு டார்ச் லைட் இருந்தால் எத்தனை நன்மை உண்டாகும். அப்படி வாழ்விலே உண்டாகின்ற அஞ்ஞானமான இருளுக்கு ஞான ஒளியை கொடுப்பவர் குருநாதர்.